திறந்த புத்தகம் கண்டிக்காத பிள்ளை கெடும் ஒரு சிறுகதை. ஒரு வசதியான வீடு, பெரிய நூலக அறை. ஆதித்யன் 14 வயதுச் சிறுவன், சுறுசுறுப்பானவன், ஆனால் சில சமயங்களில் எல்லையை மீறுபவன். நாகராஜன், ஆதியின் தந்தை, கண்டிப்புடன் இருந்தாலும் அன்புடனும் அறிவுடனும் வழிகாட்டுபவர். ஆரம்பம். ஆதித்யன் தன்னுடைய படுக்கை அறை கதவை வேகமாக அறைந்து சாத்தினான். அதன் சத்தம் வீடே அதிரும்படி இருந்தது. சற்றுமுன் தான் அவன் தனது நண்பர்களுடன் சேர்ந்து பக்கத்து வீட்டு தாத்தாவின் பூச்செடிகளை விளையாட்டாய் பந்தால் அடித்துச் சேதப்படுத்தியதற்காக அப்பா நாகராஜனிடம் கடுமையாக பேசிக் கொண்டிருந்து வந்தான். அவன் தரையில் மண்டியிட்டு அமர, நாகராஜன் அவருக்கு எதிரே தோல் நாற்காலியில் அமர்ந்தார். ஆதியின் கோபம் அவன் முகத்தில் அப்பட்டமாக தெரிந்தது. நாகராஜன் அமைதியாக அவனை பார்த்தார். ஆதி, நீ செய்தது சரியா? அது சும்மா விளையாட்டப்பா. எல்லா பசங்களும் அப்படித்தான் செய்வாங்க. ஆதி எரிச்சலுடன் முணுமுணுத்தான். விளையாட்டா? பிறருக்குச் சொந்தமான பொருளை சேதப்படுத்துவது விளையாட்டா? அந்த தாத்தா எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த செடிகளை வளர்த்திருப்பார் தெரியுமா? நீ அவர்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். சேதப்படுத்தியதற்கான விலையை நீ உன் சேமிப்பிலிருந்து கொடுக்க வேண்டும் என்றார் நாகராஜன் குரலில் கண்டிப்புடன். ஆதிக்கு இது மிகவும் அநியாயமாகத் தோன்றியது. எல்லாத்துக்கும் என்னை கண்டிக்கிறீங்க. எங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்பா அம்மாலாம் அவங்க பையன்களை இவ்வளவு கண்டிக்கவே மாட்டாங்க என்றான் ஆதி. நாகராஜன் மெல்ல ஒரு பெருமூச்சு விட்டார். அவர் எதிரே இருந்த நூலக அலமாரியில் இருந்த ஒரு பழைய புத்தகத்தை எடுத்து தரையில் அமர்ந்திருந்த ஆதிக்கு பக்கத்தில் வைத்தார். உனக்கு ஒரு கதை சொல்றேன் ஆதி என அவர் பேசத் தொடங்கினார். ஒரு ஊரில் விவேக் என்று ஒரு சிறுவன் இருந்தான். விவேக்கின் பெற்றோர் அவனை கண்டிக்கவே மாட்டார்கள். அவன் செய்யும் சின்ன சின்ன தவறுகளையும் குழந்தை தானே என்று விட்டுவிடுவார்கள். முதலில் விவேக் பள்ளி பாடங்களை சரியாக படிக்கவில்லை. பெற்றோர் பரவாயில்லை, அடுத்த முறை படி என்று விட்டனர். பிறகு அவன் சக மாணவனின் பென்சிலை திருடினான். சின்ன பையன் தெரியாமல் எடுத்துட்டான் என்று கண்டிக்கவில்லை. நாளடைவில் அவன் அனுமதி இல்லாமல் கடைகளில் சாக்லேட் திருடினான், ஆசிரியர்களுடன் தவறாக பேசினான். விவேக்கின் பெற்றோரோ அவன் மனம் நோகக்கூடாது என்று இன்றும் அவனை கண்டிக்கவில்லை. தவறு நடக்கும்போதெல்லாம் கண்டிப்புடன் திருத்தாததால் விவேக்கின் தப்புகள் பெரிதாக வளர்ந்து ஒரு நாள் அவன் பெரியதொரு திருட்டு வழக்கில் சிக்கி போலீசாரால் பிடிக்கப்பட்டான். அன்று அவன் பெற்றோர் கண்ணீருடன், அன்று அவன் சின்ன தவறு செய்த போதே கண்டித்து திருத்தி வளர்த்திருந்தால் இன்று இந்த நிலை வந்திருக்காதே.
கண்டிக்காத பிள்ளை கெடும் என்பது எவ்வளவு உண்மை என்று வருந்தினர். கதையைச் சொல்லி முடித்தபின் நாகராஜன் ஆதியின் தோள் மீது கனிவாக கை வைத்தார். பாரு ஆதி, நான் உன்னை கண்டிப்பது உனக்கு பிடிக்கவில்லை என்று எனக்கு தெரியும். ஆனால் ஒரு மரக்கன்று சரியாக வளர அதை ஆரம்பத்திலேயே கவாத்து செய்து தேவையற்ற கிளைகளை நீக்க வேண்டும். இல்லையென்றால் அது கோணலாக வளரும். நீ என் மரக்கன்று. நீ தவறு செய்யும்போது கண்டிக்காமல் விட்டால் இந்த கதை விவேக்குக்கு நடந்தது போல் நாளடைவில் உன் தவறுகள் பெரிதாகி உன்னுடைய வாழ்க்கையையே கெடுத்துவிடும். என் கண்டிப்பு உன்மீது எனக்கு இருக்கும் அன்பின் அடையாளம். இந்த கோபத்தை எல்லாம் விடு. இப்பொழுது எழுந்து அந்த தாத்தாவிடம் மன்னிப்பு கேள். நாளைக்கு புது செடிகள் வாங்கிக் கொடுப்போம் என்று முடித்தார். ஆதியின் கோபம் வடிந்து போனது. அப்பாவின் கண்டிப்பின் பின்னால் உள்ள ஆழமான அன்பையும் அதன் முக்கியத்துவத்தையும் அவன் உணர்ந்தான். அவன் வெட்கத்துடன் தலையை அசைத்து சரிப்பா என்று கூறி எழுந்து தாத்தாவிடம் மன்னிப்பு கேட்கச் சென்றான். அன்று அவன் மனதில் கண்டிக்காத பிள்ளை கெடும் என்ற பழமொழியின் உண்மையான பொருள் ஆழமாக பதிந்தது. இந்த கதை பற்றிய உங்கள் கருத்து என்ன?